மார்க் என்கிறதான ஒரு ஊழியக்காரர், இந்த மார்க்கு சுவிசேஷத்தை எழுதினவர், அவரை தர தர தரன்னு எத்தனையோ மைல் ரோட்ல கயிறை கட்டி இழுத்துருக்காங்க. ஒரு மனுஷனை ரோட்டில் கயிறை கட்டி, இவன் ஸ்மூத்தாக ஆன்டிபயோட்டிக்ஸ் தடவுன ரோடா என்ன அது, இல்லை பெயின் கில்லர் தடவுன ரோடா? நம்ம தான் ஏதோ ரோடை பார்த்துருக்குறோம். அந்த நேரங்களில் அவரை தரையில் போட்டு கயிறை கட்டி தர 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 தரன்னு எத்தனையோ மைல் இழுத்து ஆண்டவரை அறிவித்ததற்காக, வேதத்தை அறிவித்ததற்காக, அதுக்கப்புறம் கொண்டு வந்து உயிரோடே கொளுத்திட்டாங்க. அவருடைய சடலம் நைட்டு பூரா எரிஞ்சிக்கிட்டு இருந்தது. அந்த மனுஷனுடைய உயிர் என்ன ஆயிருக்கு? இன்னைக்கு அந்த சுவிசேஷம் நம்ம கையில் எவ்வளோ ஈஸியாக கிடைக்குது பார்த்தீங்களா? இது எழுதி கொடுத்தவனுடைய சரித்திரமே நமக்கு தெரியாம அதையும் வாசிக்காம ஜாலியாக போயிட்டு இருக்கிறோம். வில்லியம் டிண்டேல் அப்படிங்கிற ஒரு தாசன், இன்னைக்கு பிரிட்டிஷ் ஐலண்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதில் சேர்ந்த யூகே சேர்ந்த வில்லியம் டிண்டேல் பைபிளை எழுதி நியூ டெஸ்டமெண்ட்டை பிரிண்ட் பண்ணி அவர் வெளியிட்டதற்காக படாத பாடுபட்டு அவரை நாடு கடத்தி எந்த நாட்டுக்கு போகன்னு தெரியாமல் சாப்பாடு இல்லாமல் கடைசியில் எங்கேயோ போய் எதையோ பண்ணி கடைசியில் அவரையும் உயிரோடு கொளுத்தி விட்டார்கள். அவர் எழுதினதான சுருள்கள்லாம் கொளுத்தி விட்டு அயராது மறுபடியும் எழுதினார். ராத்திரி பூரா உட்காருவார். அவர் உட்கார்றது யாருக்கும் தெரியாது, ரகசியமாக உட்காருவார். தெரிஞ்சிருச்சுன்னா கொன்றுவானுங்க. அப்படி செஞ்சு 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 கடைசியில் வெளியில் வந்துருச்சு. நாடு கடத்தி கப்பல் ஏறி எங்கேயோ எந்த நாட்டுக்கு எங்கே போகிறானோ, என் மனைவி எங்கேயோ, என் பிள்ளை எங்கேயோ, அதெல்லாம் மறந்து எத்தனை வருஷம் ஆச்சோ தெரியாது. அவருக்கு சாப்பாடு இல்லை பாவம், யார்கிட்ட போய் கேட்கன்னு தெரியல. ஆனாலும் தெய்வமே பா, இவங்களை போல ஆள்கள் முன்னால் நம்ம நிற்க முடியுமா? அதுக்கப்புறம் வில்லியம் டிண்டேல் அவர் எழுதினதான பைபிள் காணாம போச்சு. பிறகு இங்கிலாந்துல ஒரு மன்னன் வந்தான், ஜேம்ஸ் ரெண்டாம் மன்னன். அவனை ஆண்டவர் சந்தித்தார். அவன் ராஜா அல்லவா, எடுறா அந்த பைபிள், அவனுக்கு அதிகாரம் இருக்கு. ராஜா சொன்னா சொன்னது தானே, கொளுத்த முடியுமா ராஜாவை? எடு. அந்த மனுஷன் எடுத்த எடுன்னொடனே கண்டுபிடிச்சி கொண்டு வந்துட்டானுங்க, இதுதான் அந்த மனுஷன் எழுதுனான். படிச்சு பார்த்தான், இது கர்த்தருடைய வார்த்தை அல்லவா, பிரிண்ட் பண்ணுங்கடான்ட்டான். மட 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 மடன்னு பிரிண்ட் பண்ணி உலகம் பூரா நியூ டெஸ்டமெண்ட்டு டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டானுங்க, பைபிளே டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டானுங்க. அதனால தான் இங்கிலீஷில் நம்ம வாசிக்கும்போது கிங் ஜேம்ஸ் வெர்ஷன் அப்படின்னு ஒரு வெர்ஷன் இருக்கு, ஆத்தரைஸ்டு கிங் ஜேம்ஸ் வெர்ஷன். அந்த மன்னன் செஞ்ச வேலை அது. ஒன்று தெரியுமா? நமக்கு முன்னால் ஓடின எத்தனை பரிசுத்தவான்கள் முழங்கால நின்று வேதத்தை கண்ணீரோடு வாசித்திருக்கிறாங்க தெரியுமா? கண்களில் கண்ணீர், முழங்கால நின்று வேதத்தையே வாசித்துட்டு இருந்தவர்களும் உண்டு. அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, எவ்வளவு அறியாமையில் இருக்கிறோம், கொஞ்சம் அறிஞ்சிட்டா எவ்வளோ ஆசீர்வாதமாக இருக்கும். நமக்கு முன்பாக தேவன் எத்தனை பேரை எழுப்பியிருக்கிறார், கோடி கணக்கில் ஆட்களை எழுப்பி இன்னைக்கு நம்மை சுகமாய் தங்க பண்ணியிருக்கிறார். இதெல்லாம் கொஞ்சம் எண்ணி மனசில் வச்சு அப்படியே வேதத்தை நேசிக்க வேண்டாம்.